படிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய மாணவ செல்வங்கள் மற்ற மாநிலத்திற்கு சென்று தேர்வு எழுதிதான் வர வேண்டும் என்ற முறையை மாற்றுங்கள். எங்கள் இங்கே உள்ள தமிழகத்தில் மற்ற மாநிலத்திலிருந்து வருகின்ற மாணவர்களுக்கு இங்கே இடம் இருக்கிறது, நீட்டு தேர்வு எழுதுவதற்கு இடம் இருக்கிறது. எங்கள் பள்ளியில் படித்த, தமிழ் வழி பள்ளியில் படித்த, தமிழ்நாட்டு பள்ளியில் படித்த எங்கள் மாணவ மாணவிகள் ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், பீகார், ஒரிசா இது போன்ற மாநிலங்களுக்கு சென்று தான் தேர்வு எழுத வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு போகின்ற போக்குவரத்து செலவு யாரா கொடுப்பா என்று கேட்ட ஒரே தமிழர், ஒரே தலைவர் எங்கள் தலைவர் மட்டும்தான். எவ்வளவு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு, எவ்வளவு கட்சி அரசியல்கார இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, தேர்தல் வர வரைக்கும் 5 வருஷம் எவனுமே இருக்க மாட்டான், எந்த கட்சியும் எங்கேயும் இருக்காது, புது புதுசாக உருவாகி வருவான். ஆனா அவன் பல நாட்கள் அந்த கட்சியை நடத்திட்டு தான் இருப்பான். ஆனா சீட்டுக்கும் நோட்டுக்கும் மட்டும்தான் தேர்தல் வரும்போது எனக்கு எத்தனை கூட்டணி, கூட்டணியில எனக்கு எத்தனை இடம், எனக்கு எவ்வளவு பணம் தருவ, ஏதாவது ஒரு போராட்டம். சரி, சிம்பிளா கேட்கிறேன். இப்போ இந்த மாதம் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க மத்திய அரசு. அதுல ஒரு திட்டமாவது தமிழ்நாட்டுக்கு பலன் இருக்கா? அதை கேட்கறதுக்கு யாருக்கா துணிவு இருக்கா? மத்திய அரசை எதிர்த்து தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான். இந்த பட்ஜெட்டை பத்தி பேசுறாரு, வருகிற கடைசி கூட்டத்தொடரை பத்தி பேசுவாரு. ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு நலத்திட்டமும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே தமிழ்நாட்டுல எதிர்பார்க்க முடியாது அவங்க கிட்ட. இப்ப நடந்த கூட்டத்துல கூட நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ தான். ஆனா அவங்க கூட்டணியில அமைச்சு பல கூட்டணிகளை அமைச்சு மெகா கூட்டணி அமைச்சிட்டோம், தமிழ்நாட்டை மீண்டும் நாங்க தான் ஆட்சி செய்வோம் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி சொல்லுகிறாரு ஐயா எடப்பாடி ஐயா. நீங்க தோத்ததுக்கு காரணமா இந்த பிஜேபி தான். இந்த முறையாவது சுதாரிச்சுட்டு, இந்த முறையாவது சுதாரிச்சுட்டு பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தா உங்கள் கூட்டணி நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி அமைச்சிருக்க ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். மக்கள் யோசிச்சிருப்பாங்க. பாசிச கொள்கைகளை கேட்டு மத அரசியலை தொடர்ச்சியாக களத்தில் நின்று செய்யக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி. என்னைக்கும் அவங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் ஏன் கிறிஸ்தவர்களுக்கும் நீங்களே பார்த்திருப்பீங்க, தொடர்ச்சியா அவன் இஸ்லாமியனை தான் அடிச்சான். பீகார், குஜராத் போன்ற ஹரியானா போன்ற மாநிலங்கள் தொடர்ச்சியா இஸ்லாமியர்களை அடிச்சுட்டே வந்தான். மற்ற மதத்தினர்கள் வேடிக்கை பார்த்தாங்க. ஏன் கிறிஸ்தவர்களையும் சேர்த்து தான் சொல்றேன், அந்தந்த மாநிலத்தில் வேடிக்கை தான் பார்த்தாங்க. இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் விழாவில சர்ச்சில பூந்து அடிச்சான் கிறிஸ்துவரை. இப்ப கேக்குறீங்க நீங்க, எங்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க, ஏன் எல்லாரும் ஒதுங்கி நிக்கிறீங்க? அன்னைக்கு அவங்கள அடிக்கும் போது நீங்க ஒதுங்கி நிக்கிறீங்களே, இன்னைக்கு உங்களை அடிக்கும் போது அவங்க ஒதுங்கி நிக்கிறாங்க.